Maaran சீரியலை இப்போ அட்டகாசமான அதிர்மையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மட்டும் பைக்கில் போயிட்டே இருக்கிறப்ப அந்த ஒரு சாட்சியை வந்து பார்த்துட்றாங்க. வீரா நீ இறங்கி வந்து போமா, நான் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேங்கிற மாதிரி அந்த இடத்துல வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க. சரி மாறா சீக்கிரம் வந்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே கணக்கு வழக்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீரா கடையில் போனோன்னே ஒரு பக்கம் மாறன் கிட்ட வந்து மாட்டிக்க கூடாது, எப்படி இருந்தாலும் அந்த பணத்தை சீக்கிரம் வாங்கிக்கணுங்கிற மாதிரி அந்த சாட்சி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்னப்பா அப்படின்னு சொல்லி அந்த சாட்சியோட ஃப்ரெண்டு வந்து கேட்குறாங்க. செழிப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது, இப்படியெல்லாம் நீ ட்ரீட்லாம் வைக்க மாட்டியே. ஆமாப்பா, ஒரு இதில் வந்து முதலீடு பண்ணேன், அதுலேருந்து வந்து லாபம் வந்து கிடச்சிருக்கு, அதனால தான் இனிமேட்லாம் வந்து தட்டுப்பாடெல்லாம் கிடையாது நம்ம வாழ்க்கையில், எல்லாமே வந்து அதிரடி தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியா அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் இருக்கிற மாறனை பார்த்தோன்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது, குப்புன்னு வேர்த்துருது அந்த இடத்துல. உடனே வந்து ஏன்பா இது காசு கொடுத்துரு, அப்புறமேட்டு நான் கொடுத்துட்றேன், என்கிட்ட கையில் காசுலாம் இல்லைன்னு ஒரு ஐநூறுரூவா அவங்கள்ட்ட கொடுத்துட்றேன், இடத்த விட்டு வேக வேகமாக போகணுன்னு சொல்லிட்டு மாறனை வந்து பார்க்காத மாதிரியே வந்து டக்கு டக்குன்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பாடா இவன் நம்மளை துரத்தலை, அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு யதார்த்தமாக வந்து ஒரு தெருவில் வந்து திரும்பி நிற்கும் போது மாறன் வந்து அங்கேருந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்னை பார்த்து எதுக்கு நீ ஓடுற? சரி உன் நிலமையும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, நீ வந்து எந்த நேரத்தில் எதுக்காக இப்படி சொன்னியோன்னு தெரியல, ஆனால் நீ பொய் சொல்லியிருக்கன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லும்போது நான் எங்கே பொய் சொன்னேன், நீயும் பாண்டியனும் தான் சண்டை போட்டீங்களே, இதைத்தான் நான் பார்த்தேனே, நான் இது வரைக்கும் பாண்டியனை பார்த்ததே இல்லை, நான் திருப்பியும் சொல்கிறேன், உனக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன், உனக்குன்னு ஃபேமிலியெல்லாம் இருக்குது, நான் வந்து உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். பொய் சொன்னதுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் தெரியுமா, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பார்த்துப்பா, உனக்கும் குடும்பம்லாம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது உனக்காக தான் சொல்கிறேன், பணத்துக்காக யார் வந்து இது மாதிரி சொல்ல சொன்னால் சொல்லு, இல்லை உன்னை யாராவது இந்த விஷயத்த வந்து சொல்லி தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னாங்களா சொல்லுன்னொன்னே இது மாதிரி மாறன் வந்து என்னை பார்த்துட்டாங்கிற விஷயத்த வந்து முன்கூட்டியே வந்து அந்த அதிகாரிகிட்ட ஃபோன் அடித்து சொல்லிட்டாங்க போல இருக்கு. இப்போ நீ ஏன் கேட்டால் சொல்லுவியா மாட்டியா, இல்லாட்டி நான் ஏதாவது ஒன்று செய்யணுமா, நானாக கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கேன் நான் ஒன்றும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் இல்லை, நான் உன்னை பார்த்தேன், நீயும் பாண்டியனும் சண்டை போட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது ஓ எதுக்காக, அங்கே யார் யாரெல்லாம் இருந்தா அதையும் சேர்த்து சொல்ல வேண்டியதானே, அவங்களையும் வந்து கூப்பிட்டு வச்சு எனக்கும் பாண்டியனுக்கும் சண்டை நடந்துச்சாங்கிற விஷயம் வந்து அவங்களும் வந்து சொல்லட்டும்னோடனே என்ன இவன் இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்கான்னொன்னே அப்போ நான் நீ உண்மையை சொல்ல மாட்டேன், உனக்கு ஏதாவது கொடுத்தாதான் வந்து உண்மையை சொல்வியான்னு சொல்லி அடிக்கலான்னு வரப்ப அந்த இடத்துல அன்பழகன் வந்து வந்து நிற்கிறாங்க. வந்து நின்னோன்னே மாறன் கையை வந்து பிடிச்சிடுறாங்க. என்னப்பா உனக்கு இதே வேலையாக போச்சு, அங்கே இருக்கும்போது என் கண்ணு முன்னாடியே வந்து அடிக்க வந்த, சரி ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு அடிக்கிறேன்னு சொல்லி விட்டா இங்கே வெளியில் இருக்கும்போது இது மாதிரி பண்ணனா என்ன அர்த்தம், இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். சார் என்ன சார் நீங்கள் எதுக்கு சார் இங்கே வந்தீங்க, அப்போனா இவனை காப்பாற்ற தான் வந்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார், நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து நான்லாம் கிடையாது, நீ அதை நம்ப போகிறதும் இல்லை, இது மாதிரிலாம் இவன்கிட்ட நீ நீ மட்டும் இல்லை உன் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் வந்து பேசினா கூட அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னு வந்து திட்டுறாங்க. நீங்கள் மட்டும் நார்மலாக வந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே நடக்கிறதே வேறு. அப்படியாடா, சரி வந்து நிற்கிறேன், மோதி பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அந்த பயம் இருக்கட்டும்ங்கிற மாதிரி அறிவழகன் மட்டும் சொல்கிறாங்க. இவங்கிட்ட இப்போ சண்டை போட்டு பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை, எப்படி இருந்தாலும் இந்த உண்மையை வந்து கண்டுபிடிக்கணும். இவன் கரெக்டாக இங்கே வந்து கூட்டிகிட்டு போகும்போதே தெரியுது இது எல்லாமே வந்து அன்பழகனோட திட்டமாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மாறன். அந்த இடத்துல ராகவனுக்கு என்ன செய்யணுன்னே தெரியல. எப்பட்றா அந்த பணத்தை வந்து எடுக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே கணக்குக்கிட்ட ஒரு மூணு லட்ச ரூபா கூடுதலாக பணம் இருக்குங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சுக்குதே அந்த இடத்துல. நம்ம ராகவன் உடனே வந்து அந்த பணத்தை வந்து வாங்கிக்கிறாங்க. சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த கணக்கு வழக்கெல்லாம் வந்து அப்படியே வந்து அவர் மறக்கிற மாதிரி வந்து செஞ்சிட்றாங்க. நம்ம ராகவன் அவர்கிட்ட பேசி கொடுத்ததுனால அந்த மூணு லட்ச ரூபா வந்து நோட்டில் வந்து எழுதாமல் விட்டாங்க. அப்பாடா மூணு லட்ச ரூபா எழுதாமல் விட்டுட்டாங்க, இது லாபம். பாக்கி ஏழு ரூபா வந்து எப்படி இருந்தாலும் ரெடி பண்ணிட்டா போதும், இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம ஈஸியாக வந்து வெளியில் வந்துடலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல ராகவன் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம கடைக்கு ஏதாவது வந்து புது புதுசாக மிஷினரிஸ் எதுவும் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம ராகவனுக்கும் வந்து முன்கூட்டியே வந்து தெரியும் போல இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அந்த மிஷினரிஸோட மேனுஃபேக்சரிங் இருக்க பண்ணுவாங்களே, அவங்க வந்து கடைக்கு வந்து வராங்க. சார் நான் இது மாதிரி இந்த மிஷின்லாம் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம், உங்கள் கம்பெனிக்கு வந்து டெமோ காட்டட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நிச்சயம் இதெல்லாம் இருந்தால் ஒரு பத்து பேரோட வேலை சம்பளம் இதெல்லாம் கம்மியாகும் சார். இந்த மிஷினோட மதிப்பீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் இருக்கும். ஆனால் இதனால் நீங்கள் எவ்வளோ வந்து சம்பாதிக்க போகிறீங்கிற விஷயத்தை மட்டும் நோட் பண்ணுங்கள் சார். இங்கே இருக்கிற எல்லா கடையிலையும் வந்து இது வந்துருச்சு, நம்ம கடையில் இல்லைன்னா எப்படி சார்? ஒரு இதுக்கு நாலு மிஷினாக நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா இருபது பேரோட சம்பளம் வந்து மிச்சமாகும். ஒரு மாதத்துலேயே போட்ட காசை எடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு எல்லாமே வந்து வரவு தானே, நீங்கள் யோசித்து பார்க்கக்கூடாதா? நானும் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், எங்கள் அப்பாட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ராமச்சந்திரன்ட்ட இது மாதிரி இந்த மிஷின்லாம் இருக்காம்ப்பா, எல்லா சின்ன கடையிலையும் வந்துருச்சு, நம்ம கடையில் வந்திருந்தா நிச்சயம் வந்து நம்ம எடுக்கிற ஸ்டாக்குக்கு ஏற்ற மாதிரி லாபம் வந்து பெருகிக்கிட்டே போகும்ப்பா. முதல்ல வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறமேட்டு ரெண்டு மாதத்துலேயும் வந்து போட்ட காசு எல்லாத்தையும் எடுத்துடலாம், அதுக்கப்புறம் லாபம் தான்ப்பா. பொங்கல் டைம் வேறு வருது, கஸ்டமர் வந்து நிறைய பேர் வந்து துணி இதெல்லாம் வாங்கிட்டு போகும்போது பேக்கேஜ் பண்ணி கொடுக்குறதுக்கும் நமக்கும் ஈஸியாக இருக்கும்ப்பா அப்படின்னு சொல்லும்போது யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். அப்பன்னு பார்த்து வீரா வந்துடுறாங்க. இது எல்லாமே வாஸ்தவம் தான், ஆனால் அவங்களுக்கும் வரக்கூடிய ஃபங்க்ஷனில் வந்து கோலாகலமாக வந்து கொண்டாடணும்ல. அம்பா நம்ம யாரையும் வந்து வெறுங்கையோட வந்து அனுப்ப போகிறது இல்லை, ரெண்டு மாதம் சம்பளம் வந்து கொடுப்போம், அதுவும் பத்தாதுன்னா வெளியில் வந்து வேலையை கூட வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாமா ஃபெஸ்டிவல் வர நேரம் நமக்கு மட்டும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கணும். அவங்களுக்கு வீட்டு வாடகை மாதம் மாதம் நம்மளால் கொடுக்க முடியுமா? இல்லை அந்த வேலை வந்து அவங்களுக்கு போயிடுச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? பாவம் கஷ்டம். ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி யோசிச்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம வீரா வீரா சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்டா, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொன்னோன்னே அவங்க வந்து தயங்கிக்கிட்டே இருக்காங்க. என்னது லாபம் வரும்னு சொல்லியும் பார்த்தா இவங்க என்ன இந்த மிஷினை வந்து வாங்க மாட்டாங்க போல இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து டேய் இதே மாதிரி எல்லாருமே வந்து நினச்சி துணி எல்லாத்தையும் வேற எங்கேயாவது வாங்கினாங்கன்னு வச்சுக்கேன், நமக்கு எப்படி இருக்கும்? நமக்கு கஷ்டமாக இருக்கும்ல, ஏன் தான் எல்லாரும் இப்படி பண்ணுறாங்கன்னு. அதே மாதிரி தான் மற்றவங்களோட மனசுக்கும் வந்து எது சரியாக இருக்கும் எது தப்பாக இருக்குங்கிற விஷயத்த வந்து பார்த்ததுக்கப்புறம் தான்டா நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம ராமச்சந்திரன். சரின்னு சொல்லிட்டு கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீரா நீ எடுத்த முடிவு எல்லாமே கரெக்டு தாம்மா அப்படின்னு சொன்னால் கணக்கு வழக்கு பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க கணக்குக்கிட்ட, ஏங்க ஒரு மூணு லட்ச ரூபா இதில் கணக்கு வந்து வராமல் இருக்கே, யார் வாங்கினது தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ராகவன் தான் வாங்கினாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா எழுதியிருக்கணும்ல, எழுதுனது அவங்க வந்து கையெழுத்து போட்டு தரணும்னு தெரிய வேணாமா? சாரிம்மா ஏதோ அவரும் பேசிகிட்டு இருந்தார், சரி இன்னொரு வாட்டி கவனமாக இருங்கன்னு சொன்னோன்னே ராகவன்ட்ட வந்து கேட்குறாங்க, மாமா நீங்கள் ஒரு மூணு லட்ச ரூபாய் வந்து வாங்கியிருந்தீங்க எதுக்காகங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து அந்த மூணு லட்ச ரூபா வந்து பணம் நான் தான்மா வாங்கினேன், ஒருத்தவங்களுக்கு வந்து கொடுக்கணும், பட்டு புடவைலாம் வாங்கியிருந்தோம்ல அவங்களுக்கு அவங்களுக்கு தான் போன மாதமே வந்து எல்லாமே வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து கொடுத்துட்டோமே, இது அந்த பட்டு புடவை இல்லைம்மா புதுசாக வரக்கூடிய பட்டு புடவைக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிச்சிட்டு இருக்காங்க. ஏதோ தடுமாற்றத்தில் இருக்காங்கங்கிறது தெளிவாக வந்து தெரியுது. மாமா நீங்கள் இந்த வவுச்சரில் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா வசதியாக இருக்கணும்னு ஒரு பத்து இதில் வந்து சிக்னேச்சர் மட்டும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வரிசையாக வந்து நம்ம ராகவனுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரில. வீரா வேற அந்த மூணு லட்சத்தை பற்றி கேட்டுட்டாலேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாமா போதும் மாமான்னொன்னே ராகவன் வந்து பட்டமாக இருக்காங்க. என்னமோ ஒன்று சரியில்லை, ராகவன்ட்ட தப்பு இருக்குங்கிற விஷயம் மட்டும் வீரா வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. அன்பழகன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க வீரா கிட்ட, இது மாதிரி மாறன் வந்து சாட்சி கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காப்புல, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, இன்னொரு வாட்டி உங்கள் குடும்பத்துலேருந்து யாராவது ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சும்மா விடமாட்டேன், பார்த்துக்கங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அன்பழகன் வந்து பேசுகிறாங்க வீரா கிட்ட. ஓ அதுக்கு தான் வந்து மாறன் வந்து எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குன்னா சரி சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க.